Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். ஆவணி மாதம், ஏன்னா அந்த ஆவணி மாதம்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு விழாக்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கோயில்களில் நிறைய திருவிழா நடக்கும். ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு திருவிழா கோலம் மாதிரி இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் இடத்துல சூரிய பகவான் அவரோட சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய திருமண நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணுவோம். விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக திருவிழாக்கள், வீட்டில் நடக்கக்கூடிய ஆன்மீக திருவிழாக்கள், மேலும் திருமணம் சார்ந்த விஷயம், அதே போல் பார்த்திங்கன்னா அந்த வீடு கட்டி குடி போகிறது, இந்த மாதிரி நிறைய பொருள் வாங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஏன்னா நம்மளுடைய பூர்வ புண்ணிய வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த, ஏன்னா சூரிய பகவான் அவர் வீட்டில் இருக்கும் போதே அங்கே பூர்வ புண்ணியம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு வலுவாக இருக்கும். அப்போ அங்கே வலுவாக இருக்கும் போது அண்டத்தில் ஒரு விஷயம் நடக்கும், அது பிண்டத்தில் நடக்கும். நமக்குள்ளேயும் அந்த பூர்வ புண்ணியம் என்பது வலுப்பெற்றிருக்கும். ஏன்னா கடந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்திங்கன்னா கடக வீட்டில் இருக்கும் போது அது அமாவாசை மாதம்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் நமக்கு அதனால தான் நிறைய சக்தி வழிபாடுகளை நம்ம பண்ணி அந்த சூரியனோட தன்மைகளை நாம் பெற்றிருப்போம். திருவிழாக்கள் மூலியமாக, ஏன்னா கோயிலில் நடக்கிற கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி நிகழ்வு வழியாக நம்மளுடைய பலத்தை, ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருப்போம். இப்போ ஆத்ம பலத்துக்கு உண்டான சூரிய பகவான ஒரு தன் வீட்டில் உட்காந்து ஆட்சி பலம் பெறும்போது அப்போ நம்மளுடைய ஆத்ம பலம் இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த காலகட்டத்தில் நிறைய திருவிழாக்கள் பண்ணுவாங்க. வீட்டில் விழாக்கள், அதாவது விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, அப்படியே இந்த மாதத்துலேருந்து கண்டினியூஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், குழந்தை பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய திருமணம் ஆகக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பேருக்கு இம்மிடியேட்டாக நடக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியம் சாணம் வலுவாக இருக்கும் போது குழந்தை பேருக்குள்ள தடைகள் எல்லாம் நீங்கும். குழந்தை பேருக்கு இந்த காலகட்டத்தை இந்த மாதத்தை ஆவணி மாதம் முயற்சி பண்ணினா குழந்தை பேருக்கான விஷயங்கள் வந்து உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருமணம் செய்யக்கூடிய புதிய தம்பதிகளும் உடனடியாக குழந்தை பேர் என்பது இருக்கும். ஸோ அதனால் இப்படி அற்புதங்கள் நிறைந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆவணி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான நற்பலனை கொடுக்க போது, என்னென்ன மாதிரி விஷயங்களை நாம் கவனம் பண்ணி சரி பண்ணிக்கணும், சரி பண்ணும்போது நம்ம மகிழ்ச்சி இன்னும் அதிகரிச்சுக்கலாம் அப்படின்ற தன்மையை தான் ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
மகர ராசி. மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஏன்னா இது காலபுருஷத்துக்கு 10வது ராசி. ஸோ கர்ம ராசின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது கர்மங்களை போக்கக்கூடிய ராசி. எப்படி இப்போ நம்ம எப்படி ஒரு அழுக்கு துணி எடுத்துகிட்டு போயிட்டு கடையில் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிங்களா, ஒரு ட்ரை கிளீன் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கிங்க, துவைச்சி நம்மக்கிட்ட அழுக்காக கொடுக்க மாட்டாங்க இல்லையா, புதுசாக கொடுப்பாங்க. அதே போல் தான் நீங்கள் மகர ராசிக்காரங்கக்கிட்ட போயிட்டு உங்களோட குறைகளை, உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கன்னாவே அந்த பிரச்சனையே சரியாயிடும், தீர்வு கிடைச்சிடும். ஏதோ ஒரு விதத்தில் அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வு கிடைச்சிடும், இல்லை பிரச்சனையே இல்லாமல் போயிடும். ஆனால் மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா அது அப்படி கிடையாது. அவன் பிரச்சனையே எங்கே போனாலும் போவாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், அவங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயத்தை ரொம்ப பர்ஃபெக்ஷனாக பார்க்கக்கூடாது. சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றலை வளர்த்துக்கணும். ஏன்னா இவங்களை பார்த்தாவே ஒரு வேலை சொல்லணும், ஏதாவது ஒரு வேலை வாங்கணும் அப்படின்னு ஒரு தோணல் வரும். அந்த மாதிரி தான் இவங்க மகர ராசிக்காரங்க இருப்பாங்க. பொதுவாக இவங்க என்னன்னாக்கா ஒரு இவங்களை சுற்றி எப்போதும் ஒரு ஆன்மீக வட்டம் இருக்கும். ஆன்மீக வட்டம் இவங்களை சுற்றி எப்போதும் இருந்துட்டு இருக்கும். அந்த ஆன்மீகம் நண்பர்கள், ஆன்மீகத்துக்காக பயணம் போகிறது, நடப்பயணம் போகிறது, இப்படி இப்படின்னு ஆன்மீகத்தில் அப்படியே கொஞ்சம் ரொம்ப இன்வால்வ் ஆகிடக்கூடாது தன்மை இவங்ககிட்ட இருக்குது. அதுவே இவங்களுடைய விஷயங்கள் நிறைய அந்த பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்தும். ஸோ இவங்களுடைய திறமைக்கேற்ற விஷயத்தை இவங்க செய்யும் போது மட்டும்தான் இவங்க வந்து இந்த உலகத்தில் பிரதிபலிக்கவே முடியும். ஸோ இப்படி நிறைந்த இவ்வளோ தன்மைகள் நிறைந்த மகர ராசிக்காரங்க இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்க போது தான் வரும். ஏன்னா வச்சுக்கோங்களேன், ராசி அதிபதி என்ன சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்க. மூன்றாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். வெற்றி ஸ்தானத்தில் வக்கரம் அடைகிறதுனால, அங்கே வக்கரம் அடைகிறதுனால இவங்களை எடுத்த முயற்சிகள் எல்லாமே ஒரு சக்ஸஸை நோக்கி போயிருக்கும். திடீர்னு ஒரு சின்ன ஒரு பிரேக் மாதிரி வரும், பிரேக் மாதிரி வந்துடும். ஸோ அப்போ அந்த பிரேக்கை இவங்க தாண்டணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுக்கு இவங்க பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு செய்யலாம். குருவை இல்லை குழந்தைகளோட ஆசைகள், இவங்களுக்கு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தைகளோட ஆசைகளை நிறைவேற்றும் வழியாக, இல்லை குழந்தைகளுக்கு தேவையான உதவிகளை செய்வதன் வழியாக இவங்க இந்த தன்மையை மாற்றி அமைக்க முடியும். மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான இந்த முயற்சியினால பொருளாதார விரயங்கள்லாம் ஏற்படும். ஏதோ ஒரு தொழில் சார்ந்த முயற்சி எடுத்திருப்பாங்க, இல்லை ஏதோ தொழிலில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சுணக்கங்கள்லாம் வந்திருக்கும். ஸோ இது எல்லாமே மாற்றி அமைச்சிக்கணும். இல்லைன்னா இவங்க நிறைய பேருக்கு பணம் கொடுத்துருப்பாங்க, அந்த பணம் வந்து திருப்பி வராது. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா மனம், வாழ்க்கை துணை, இது ரெண்டு பேருடைய ஒத்துழைப்பு இருக்கும். அதாவது என்னென்னாக்கா காதல் என்பது திருமணத்தில் முடியக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம். காதல் பண்ணக்கூடிய மகராசிக்காரன் இந்த காலம் திருமணத்தில் முடியும். அதே போல் என்னென்னாக்கா திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய மகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண நிகழ்வுகள் எல்லாமே இருக்கும். ஸோ மனம் விரும்பிய ஒரு வாழ்க்கை துணை என்பது இவங்களுக்கு அமையும்னு சொல்ல முடியும்.
மேலும் தொழில் சார்ந்த விஷயம், மனைவி பேரில் நிறைய பேர் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு காலகட்டம். எதிர்பார்த்த நிறைய ஆர்டர்ஸ் வரும், புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் உருவாகும். ஸோ இந்த வாய்ப்புகளை இவங்க செய்யும்போது இவங்க வாழ்க்கையில் நிறைய மனமகிழ்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள்லாம் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா செவ்வாய் பகவான் வந்து 9ல் இருக்கிறதுனால இவங்களுடைய இந்த வீடு, நிறைய பேர் வீடு, வண்டி, இந்த வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களை கடன் மூலயமாக வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முழு காசு கொடுத்து வாங்கணும்னு சொன்னால் தடைகள் வரும். சிறிய கடன் வாங்கி செய்யும் போது அந்த விஷயம் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதை செஞ்சு செய்யலாம் நீங்கள். மேலும் என்னென்னு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தந்தையோட உறவு என்பது கசக்கும். தந்தையால் பிரச்சனை, இல்லை தந்தைக்காக ஏதாவது ஒரு விஷயம் இருக்குது. பொதுவாக இந்த காலகட்டத்தில் தூரதேச பயணங்கள் செய்யும்போது ரொம்ப கவனமாக போகணும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த ஏதாவது தூரதேச சித்தர்கள் சமாதி இந்த மாதிரியான விஷயங்கள் போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. விநாயகருக்கு ஒரு சிதற தேங்காய் உடைக்காமல் நீங்கள் வண்டி எடுக்கவே கூடாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய ஆன்மீக பயணங்கள் அந்த மாதிரி செய்யும் போது சிறு சிறு விபத்துகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து 8லேயே சஞ்சரிக்கிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் ஆத்ம பலம் ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ இப்போ ஆத்ம பலம் குறைவாக இருக்கும் போது ஆன்மீகத்தில் உங்களுக்கு பெரிய நாட்டமே இருக்காது. என்ன பண்ணாலும் பெருசாக ஒன்றும் வராது. ஸோ அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த காலகட்டம் உங்கள் ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கான வேலையை தான் பார்க்கணும். ஏன்னா எதை நம்மக்கிட்ட குறைந்திருக்கோ அதை அதிகரிக்கும் போது தான் நமக்கு அது பரிகாரமாக இருக்கும். ஸோ அதனால் குறிப்பாக ஆன்மீக பயணங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல் என்னென்னாக்கா அரசு துறை, அரசு சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா இந்த காலத்தில் தான் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த பெனால்ட்டி கட்டுறது. ஏன்னா அரசு இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டுனாவே ஒரு அலர்ஜி இருக்கும். குறிப்பாக மேலதிகாரிகளால் பிரச்சனைகள் வரும். மேல் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காது. நேரடி ஒத்துழைப்பு தான் கிடைக்கும். மறைமுகமான சப்போர்ட் எப்போதும் இவங்களுக்கு இருக்கும். அதே போல் அரசு சார்ந்த விஷயத்தில் சிறிய சிறிய பனிஷ்மெண்ட்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும். ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா பெனால்ட்டி போடுவாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடல, இந்த சிக்னலை கூட தாண்டிட்டேன். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பெனால்ட்டி இந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால் மிகுந்த அரசு சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த டாக்குமெண்ட்டு மிஸ் ஆகி பெனால்ட்டி கட்டுறது, லைசன்ஸ் எடுக்காமல் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சில பேர் தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களில் நிறைய பெனால்ட்டிலாம் வராமல் இருக்குது. அதனால் வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. இந்த விஷயத்தை நீங்கள் சரி பண்ணணும், இந்த விஷயத்தோட தன்மையை நீங்கள் மாற்றி அமைக்கணும்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வில்வத்தை வில்வ இலையை தானமாக கொடுங்க. வில்வ இலையை வாங்கி கோயிலுக்கு தானமாக கொடுக்கலாம். இல்லை வில்வ இலை வாங்கி கொடுக்கலாம். இல்லை ருத்ராட்சம் இருக்கு இல்லையா, ருத்ராட்ச மாலை வாங்கி நீங்கள் தானம், இல்லை ஒரு ருத்ராட்சத்தை வாங்கி கூட கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வில்வ லேகியம் இருக்கு இல்லையா, முடிஞ்சால் வில்வ லேகியத்தை மருத்துவரை பார்த்து உங்கள் உடல் நிலைக்கு ஏற்ற மாதிரி வில்வ லேகியமும் சாப்பிடலாம். சாப்பிடும் போது இந்த தன்மைகள் வந்து சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு சின்ன ஒரு இடித்து மாற்றக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. வீட்டை இடித்து கட்டுறது, ஒரு ரெனிவேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதன் வழியாக உங்கள் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சி, லாபம் பெருகும். குறிப்பாக வாகனத்தில் போகும்போது புதிய வாகன சேர்க்கை இருக்குது. அதை கடன் வாங்கி வாங்குறது மூலமாக அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்னு சொல்ல முடியும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் குறிப்பாக இந்த லிக்மெண்டேஷன் இல்லை கால் வீக்கம் இந்த மாதிரியான உபாதைகள் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது என்ன சொல்ல, இந்த ஃப்ளூயிட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஃப்ளூயிட் சிஸ்டம், லிம்போட்டிக் ஃப்ளூயிட்ஸை வந்து கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். அதனால் காலில் வீக்கம் வர்றது, இல்லைன்னா ஜாயிண்டில் பார்த்தீங்கன்னா பெயின், நீர் வீக்கம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. கையில் கால் வீக்கம் அந்த மாதிரியான உபாதைகள் எல்லாமே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தகுந்த மருத்துவரை பார்த்து தகுந்த மருத்துவத்தை செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த விஷயத்துலேருந்து, இந்த பிரச்சனை பாதிப்புலேருந்து உங்களை சரி பண்ணிக்க முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தைரியம் என்பது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பொதுவாகவே மகர ராசிக்காரங்க தைரியமே இருக்காதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா தன்னம்பிக்கை ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தைரியமே இல்லைன்ற மாதிரி தான் இருப்பாங்க. எப்பொழுதும் அடுத்தவர்களை சார்ந்தே இருப்பாங்க. ஒரு பதில் தெரிஞ்ச பதிலை கூட அடுத்தவங்ககிட்ட கேட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொல்லுவாங்க. இவங்களே நல்லா யோசிப்பாங்க. ஆனால் அதை வெளிக்காட்டக்கூடிய தன்மைகள் வந்து இவங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒரு அடுத்த ஒரு நிலையை அடையணும் அப்படின்னும் போது இவங்க வாழ்க்கையில் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய விஷயங்களில் இவங்க ஈடுபடும் போது இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலும் என்னென்னாக்கா குலதெய்வ வழிபாடுன்னு மதுரை வீரன் இல்லை முனீஸ்வரர் இந்த மாதிரியான தன்மைகள் உக்கிர தெய்வ வழிபாடு இவங்க வாழ்க்கையில் ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை இனிமையாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.